B Ed first year first semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா தற்கால இந்தியாவும் கல்வியும் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு முக்கியமான பதினாறு டென் மார்க் கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இந்த பதினாறு டென் மார்க் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு யூனிட்ல இருந்தும் நான் முக்கியமான பதினாறு இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் உங்களுக்கு நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்கான முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிருப்பேன். ஸோ அன்னன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீ பாயிண்ட்ஸ் எல்லாம் படிச்சிருங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், உங்களுக்கு எக்ஸாமுக்கு முதல் நாளுக்கும் கடைசி நேரத்தில் படிக்கிறதுக்கும் அந்த கீ பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். தென் எக்ஸாமில் அந்த கீ பாயிண்ட்ஸ் வச்சு நீங்கள் ஓனாக எழுதுறதுக்கும் உதவியாக இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண நம்ம அந்த தற்கால இந்தியாவும் கல்வியும் இந்த சப்ஜெக்டுக்கான கிளாஸ் எல்லாமே நம்முடைய சேனலில் போய் நீங்கள் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண எல்லா கிளாஸும் அதில் இருக்கும். அந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீ பாயிண்ட்ஸ் நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய சேனலில் போய் அந்த பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த தற்கால இந்தியாவும் கல்வியும் இது சம்பந்தமான எல்லா வீடியோ அது உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிஎட் ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்கு கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு கடைசி நேரத்தில் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் இன்னும் ஜாயின் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் செமஸ்டர் முடிஞ்ச பிறகு, அதாவது பதினாறாம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் முடியும், பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் செமஸ்டருக்கு கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் செமஸ்டர் கடைசி நேரத்தில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு அனுப்புறதும் கஷ்டம். தென் அந்த பிடிஎஃப் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிரும். ஸோ ஃபர்ஸ்ட் செமஸ்டர் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் செமஸ்டர் முடிஞ்ச பிறகு செகண்ட் செமஸ்டர் நீங்கள் எனக்கு கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் முடிஞ்ச பிறகு கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸை நீங்கள் செகண்ட் செமஸ்டருக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த முக்கியமான பதினாறு கொஸ்டின் நம்ம பார்த்துருவோம். இந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு மற்றதை படிங்க. நான் அடிக்கடி சொல்றேன், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் படிச்சுட்டு போவாங்க. இப்போ நான் கொடுக்குறது வந்து லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் வந்து அடிக்கடி எந்த கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அதை படி தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு மற்றதையும் நீங்க ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த தற்கால இந்தியாவும் கல்வியும் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கல்வி என்னும் பாடத்துறை தத்துவம், உளவியல், சமூகவியல், மானுடவியல், அரசியல், வரலாறு ஆகிய பாடத்துறைகளுடன் கொண்டுள்ள பல்துறை பாடத்தொடர்பு தன்மை பற்றி விவரி. நான் சொல்லியிருக்கேன், இது பெரிய கொஸ்டினா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அவங்க எக்ஸாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, தத்துவம், உளவியல், சமூகவியல், மானுடவியல் இப்படி இத்தனை பிரிவு இருக்கு பாத்தீங்களா. ஏதாவது ரெண்டு மூணு பிரிவை கேட்டு உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? சோ எல்லாத்தையும் இதுல படிச்சிருங்க. இது வந்து யூனிட் டூ. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, சமூக பல்வகைமையின் நிலைகள், இதுவும் யூனிட் டூ. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் யூனிட்டை படிங்க. ஃபர்ஸ்ட் யூனிட்டை வந்து லாஸ்ட் லாஸ்டா படிங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் யூனிட் ரொம்ப பெருசு, அதுல யார் அதை ஃபர்ஸ்ட் யாரும் படிக்க வேண்டாம். இந்த நம்ம கொடுத்த இந்த ஆர்டர் படியே படிங்க, உங்களுக்கு எக்ஸாம்க்கு ஈஸியா இருக்கும். அடுத்து பாருங்க, மூணாவது கொஸ்டின் பாருங்க, சமூக பல்வகைமை குறித்து உடன்பாட்டு மனப்பான்மையை மாணவர்களிடம் உருவாக்கியதில் கல்வியின் பங்கை விளக்குக. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது யூனிட் டூ. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, டெலார் குழு அறிக்கையின் பார்வையில் கல்வியின் நான்கு தூண்கள். டெலார் குழு அறிக்கையின் பார்வையில் கல்வியின் நான்கு தூண்கள், இது யூனிட் த்ரீ. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, குறிப்பு வரைக. எஸ்எஸ்ஏ, ஆர்எம்எஸ்ஏ, ஆர்யூஎஸ்ஏ. கண்டிப்பா இந்த மூணுல இருந்து ஏதாவது ஒண்ணு ஃபைவ் மார்க்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு, இல்ல டென் மார்க்ல இந்த மாதிரி கேட்கறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவும் யூனிட் த்ரீ. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, அனைத்து மாணவர்களையும் உள்ளடக்கிய கல்வி, இது யூனிட் த்ரீ. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அனைத்து மாணவர்களையும் உள்ளடக்கிய கல்வி, இது யூனிட் த்ரீ. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க, சுதந்திர இந்தியாவில் மொழி பிரச்சனையை தீர்ப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள். நல்லா குறிச்சுங்க, இந்த மொழி பிரச்சனை மொழி பிரச்சனை பத்தி நிறைய கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் குழப்புற மாதிரியே இருக்கும். நீங்க ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் செலக்டடா படிச்சுக்கோங்க. மொழி பிரச்சனையை பத்தி கேட்டாங்கன்னா அந்த கொஸ்டின் நீங்க அப்படியே எழுதிக்கோங்க, சரிங்களா? இப்ப பாருங்க, ஏழாவது கொஸ்டின், சுதந்திர இந்தியாவில் மொழி பிரச்சனை தீர்ப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள், யூனிட் ஃபோர். அடுத்து எய்த் கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் மொழி கொள்கை, இது யூனிட் ஃபோர். நைன்த் கொஸ்டின் பாருங்க, சிறந்த இந்திய சிந்தனையாளர்கள் மூவரின் பயிற்று மொழி குறித்த கருத்துக்கள், இது யூனிட் ஃபோர். இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் உங்க பாடத்துல கொடுத்திருப்பாங்க. அதாவது எப்படி கொடுத்திருப்பாங்கன்னா, இன்னொரு கொஸ்டின் பாருங்க, கல்வி மொழிக் கொள்கை குறித்து காந்திஜி, ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் விவேகானந்தர் கொண்டிருந்த கருத்துக்களை கருத்துக்களை ஒப்பிடுக. இந்த ரெண்டு கொஸ்டினும் ஒரே கொஸ்டின் தான், ஆனா உங்க புக்ல வந்து தனித்தனியா கொடுத்திருப்பாங்க. நீங்க இந்த கொஸ்டின் இருக்கிற கண்டென்ட்டை அப்படியே இந்த யூனிட் இந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்க எழுதிக்கலாம், சரிங்களா? சோ ஒன்றாவது கொஸ்டின் பாருங்க, சிறந்த இந்திய சிந்தனையாளர் மூவரின் பயிற்று மொழி குறித்த கருத்துக்கள். இதை படிச்சுட்டீங்கன்னா கொஸ்டினை இப்படி கேட்டாலும் கல்வியில் மொழிக் கொள்கை குறித்து காந்திஜி, ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் விவேகானந்தர் குறித்த கருத்துக்களை ஒப்பிடுக, இப்படி கேட்டாலும் ஒரே ஆன்சரை நீங்க எழுதிக்கலாம், சரிங்களா? அடுத்து டென்த் கொஸ்டின் பாருங்க, விளிம்பு நிலையில் உள்ளோருக்கு விளிம்பு நிலை உள்ளோருக்கான கல்வி, இது யூனிட் ஃபைவ். பதினோராவது கொஸ்டின் பாருங்க, சமூக சமத்துவமின்மை என்பதன் வரையறை, சமத்துவமின்மைக்கான காரணங்கள், இது யூனிட் ஃபைவ். டுவெல்த் கொஸ்டின் பாருங்க, சமூக சமத்துவமின்மையின் வகைகள், சமூக சமத்துவமின்மையின் வகைகள், இது யூனிட் ஃபைவ். அடுத்து தேர்ட் தேர்ட்டீன் கொஸ்டின் பாருங்க, சமூக சமத்துவமின்மையை கல்வியின் மூலம் அகற்றுவதற்கான வழிமுறைகள், இது யூனிட் ஃபைவ். பாருங்க, சமூக சமத்துவமின்மையை கல்வியின் மூலம் அகற்றுவதற்கான வழிமுறைகள், இது யூனிட் ஃபைவ். அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்க, அரசியலமைப்பு மதிப்புகள் மற்றும் கல்வி, இது யூனிட் ஒன். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியலமைப்பில் சமூக நீதிக்கான வழிமுறை கல்வி, இது யூனிட் ஒன். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கல்வியின் நிலைகள், இது யூனிட் ஒன். இந்த கொஸ்டின் எல்லாமே முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டினை படிச்சு படிச்சுட்டு மற்றதை படிக்கும். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.